வீரப்பன் காட்டுப்பகுதிக்கு பாமக செல்லவில்லை, இந்த கதிர் தான் போனான். வீரப்பனை தேடுகிறோம் என்கிற பெயரில் அங்கே இருக்கக்கூடிய வன்னிய பெண்களை தமிழ்நாடு கர்நாடகா அதிரடிப்படையினர் பாலியல் பலாத்காரம் செஞ்சான். அம்மாவுடைய பிறப்புறுப்பில் மகனை கொண்டு கரண்ட் ஷாக் கொடுக்க வச்சான். அப்பாவுடைய பிறப்புறுப்பில் மகளை கொண்டு கரண்ட் ஷாக் கொடுக்க வச்சான். ஒர்க் ஷாப் என்ற பட்டறைக்குள்ள கிட்டத்தட்ட வீரப்பன் காட்டுப்பகுதியில் 3 மாசம் சுற்றி அந்த மக்களிடம் வாக்குமூலம் எழுதி சதாசிவம் கமிஷனிடம் கொடுத்தேன். அங்க எந்த வன்னியர் சங்கம் இதுவரை வரல. அப்பெல்லாம் செத்த பிறகு வீரப்பனை சாதி ரீதியாக பேசுகிறார்கள். வீரப்பன் உண்மையிலேயே அவன் ஜாதிவாதி கிடையாது, அவன் உண்மையாலுமே தலித் பற்றாளன். வீரப்பனை கொண்டாட வேண்டியது தலித் சமூகமே தவிர பாமக கிடையாது. வன்னியர்கள் கூட கொண்டாடலாம், வன்னியர் சமூகம் கொண்டாட்டு போறான், ஒரு சாதியா கொண்டாட்டு போறான், அதை மாற்று கருத்து. ஆனால் பாமகவுக்கு அதில் ஒரு அருகதை கூட அந்த விஷயத்தில் கிடையாது. உண்மை எங்களுக்கு தான் வரலாறு தெரியும், சும்மா கிடையாது. இந்த பயணம் என்பது சாதாரண பயணம் கிடையாது.